ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலைமலையானே போற்றி போற்றி. பிச்சாடன் பேயோடு உகந்தாய் போற்றி. பிறவியறுக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. போகாத சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாய நாகம் அசைத்தாய் போற்றி. கைலைமலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாகி வாங்கி ஒழித்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறனே போற்றி. தேசமும் பரவ படுவாய் போற்றி. கருவாகி ஓடும் முகிலே போற்றி. கைலைமலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்தெந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அழகாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. கானத்தியாடல் உகந்தாய் போற்றி. கைலைமலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அழகாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. பேராத சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கைலைமலையானே போற்றி போற்றி. சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி. தேவரறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி. போகாத சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பாதோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கைலைமலையானே போற்றி போற்றி.